காதலின்ற வீட்டுக்குள்ள உள்நுழைஞ்ச காதலன் திடீரென்று அந்த காதலின்ற கழுத்தை அறுத்துட்டு தானும் அந்த இடத்துல கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இலங்கையில நேற்றைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு இந்த ஒரு சம்பவம் பதிவாகி இருக்குது. இந்த ஒரு சம்பவத்தின் பின்னணியில என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி விவரமா இன்றைக்கு இந்த காணொலியில பேச இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு விமான வெடிப்பு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. எங்க நடந்தது, எவ்வளவு பேர் இதுல உயிரிழந்திருக்கணும், என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் இதுல நிகழ்ந்திருக்கு அப்படி என்று சொல்லி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அடுத்ததா யாழ்ப்பாணத்துல ஒரு 17 வயது இருக்கிற சிறுமி ஒருவர் கதறி இருக்கிறார். 17 வருஷமா என் அப்பா சிறையில இருக்கிறார், தயவு செய்து என் அப்பாவை விடுங்கோ அப்படி என்று சொல்லி கதறி இருக்கின்றார். இதன் பின்னணியில் என்ன சம்பவம் நடந்தது அப்படி என்று சொல்லி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் விரிவா இந்த காணொலியில பேச இருக்கிறோம். இதுதான் நீங்க முதல் தடவையா எங்களோட சேனலை பாக்குறீங்க என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. காரணம் என்னன்னு சொன்னால் நாங்க ஒவ்வொரு காணொலிகளை எடுக்கைக்குள்ளேயும் அதற்கு பின்னால எங்களோட முழுமையான வேலை அர்ப்பணிப்புன்றது இருக்குது. நீங்கள் செய்யற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களை வந்து இன்னும் காணொலிகளை செய்ய தூண்டும். அப்படி இருக்கைக்குள்ள நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்தும் எங்களுக்கு உங்களோட ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு முழுமையா இந்த காணொலியோட பேசுவோம். காணொலியில பேசுற நான் சுதர்ஷினி சசிகரன். முதலாவது விஷயம் இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் பார்க்கிறது, ஒரு 22 வயது இருக்கிற தன்னுடைய காதலிய காதலன் கொடூரமான முறையில கழுத்தை வெட்டி கொலை செய்திருக்கிறார். இதன் பின்னணியில என்ன நடந்திருக்குது அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் வந்து ஒரு காதல் துரோகத்தால ஏற்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த முழு விபரத்தையும் நான் சொல்றேன், என்ன நடந்தது என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் நடந்திருக்கிறது வந்து அம்பாறையில இருக்கு. அம்பாறையில தான் நடந்திருக்கு. அதாவது இலங்கையில இருக்கிற அம்பாறை மாவட்டத்துல பதிய தலாவ என்கின்ற ஒரு பகுதியில மரங்கல என்ற ஒரு பிரதேசத்துலதான் இந்த ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இந்த சம்பவத்தின் பின்னணியில 22 வயது இருக்கிற சரோஜினி என்று சொல்லப்படுகின்ற பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அவருடைய காதலன் என்று சொல்லுகின்ற அந்த நபரும் வந்து தானே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த 22 வயது இருக்கிற சரோஜினி மொனராகலையை சேர்ந்த ஒரு இளைஞனோட கடந்த 3 வருஷமா காதல் உறவுல இருந்திருக்கிறார். அப்ப காதல் உறவுல இருவருமே இருந்து கொண்டு வந்த சமயத்துல இந்த காதலன் பல்வேறுபட்ட உதவிகளை இந்த பெண்ணுக்கு செய்திருக்கிறார். தான் திருமணம் செய்ய போகின்றேன் என்று சொல்லி ஒரு ஆசையில பல உதவிகளை வந்து இந்த பெண்ணுக்கு செய்திருக்கிறார். அதாவது பண உதவிகளாகவும் செய்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பெண் கேட்கின்ற பல விஷயங்களையும் இந்த ஒரு காதலன் இந்த பெண்ணுக்காக செய்திருக்கிறார். இப்படி இருக்கிற சமயத்துல திடீரென்று 2 பேருக்கும் இடையில வந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு கொண்டு வந்திருக்குது. இந்த நிலையில இந்த பெண்ணினுடைய தாய் தந்தையரும் தொடர்ச்சியா இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கொண்டே வந்திருக்கணும். இந்த நிலையில இந்த காதலன் வந்து அந்த தாய் தந்தையர் மேலையும் கடுமையான ஒரு வெறுப்புல இருந்திருக்கிறார். ஏனென்றா தான் வந்து உயிருக்கு உயிரா சரோஜினிய காதலிக்கிறேன், அப்படி இருக்கைக்குள்ள இவர் 2 பேரும் எங்களுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி தாய் தந்தையர் மேலையும் இந்த இளைஞன் கொடூரமான ஒரு இந்த கொலை வெறியில இருக்கிறேன்னு சொல்லுவோம் தானே, அப்படி ஒரு கொலை வெறியில இருந்திருக்கிறார் தாய் தந்தையர் மேலையும். இப்படி இருக்கைக்குள்ள சரோஜினிக்கும் அந்த இளைஞனுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இந்த சரோஜினி வந்து இந்த இளைஞனோட காதல் உறவை துண்டிச்சிருக்கிறார். இதனால இந்த இளைஞன் அதிக அளவான விரக்திக்கு உள்ளாகி இருக்கிறார். ஏனென்றா நான் 3 வருடமா உன்னை காதலிச்சேன், நான் உனக்காக நான் எல்லாமே செய்த, நான் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேணும் என்று ஆசைப்பட்டு நான் அப்படி இருக்கைக்குள்ள இந்த காதல் முறிவை வந்து இந்த இளைஞனால ஏற்றுக்கொள்ள முடியாம போயிருக்குது. என்ன செய்யறது அவருக்கு தெரியல. அதிக அளவான மன விரக்தியில இருந்திருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த சரோஜினி என்ன செய்திருக்கிறாண்டா, இந்த இளைஞன் வந்து அடிக்கடி இந்த பெண்ணுக்கு வந்து தொந்தரவு கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார். அதாவது இந்த பெண் வந்து அதிக அளவான மன உளைச்சல்ல இருந்திருக்கிறா இந்த இளைஞன் கொடுத்தோ தொந்தரவுகள் காரணமா. அப்ப வீட்டுக்காரர் அப்படி எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறோம்னா, உன்னுடைய மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, நீ வந்து ஒரு வேலைக்கு போ அப்படி என்று சொல்லி கொழும்புல இருக்கிற ஒரு ஆடை தொழிற்சாலை, ஒரு கார்மெண்ட் ஒன்றுக்கு வந்து அவ வேலைக்கு போறா. அப்படி வேலைக்கு போய்கொண்டு இருக்கைக்குள்ள புதிய இடத்துல இவ இன்னும் ஒரு புதிய காதலனை பிடிக்கிறா. இன்னும் ஒருவரை வந்து இன்னும் ஒரு நபரை இவ வந்து காதல் செய்யறா. இந்த விஷயம் இந்த காதலனுக்கு தெரியுது. அதாவது இந்த மொனராகலையை சேர்ந்த அந்த காதலனுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிய வர இவர் இன்னுமே ஆக்ரோஷம் அடைஞ்சிருக்கிறார். ஏனென்றா அந்த பெண் தனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று சொல்லி அவர் நம்பிக்கொண்டு இருக்கைக்குள்ள இந்த பெண் இன்னும் ஒரு காதல் உறவுல இருந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி இருக்கைக்குள்ள இந்த பெண் என்ன செய்யறான்னு சொன்னா, இப்ப கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முதல்ல அவ அந்த விடுமுறையில தன் வீட்டுக்கு வாரா. பதியதலாவில இருக்கிற தன் வீட்டுக்கு வாரா. அப்படி வீட்டுக்கு வந்துட்டு நேற்றைய தினம் அதிகாலை பொழுதுல இவ தன்னுடைய தொழிற்சாலைக்கு வந்து வேலைக்காக கிளம்பி இருக்கிறா. 2:30 மணிக்கு அந்த பஸ் எடுக்கிறதுக்காக இவ ரெடியாகி கொண்டு இருக்கிறா வீட்டுல. அப்பதான் மொனராகலையில இருந்து இந்த இளைஞன் ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்து சடுதியா வந்து அந்த வீட்டுக்கு உள்ள உள்நுழைஞ்சு அந்த பெண்ணை வந்து சரமாரியாக கழுத்தை வெட்டி கொலை செய்கின்றார். உள்ளுக்கு நுழைஞ்ச அந்த காதலன் அந்த பெண்ணினுடைய கழுத்தை வெட்டுறதுக்கு முயற்சிக்கிறார். அப்ப அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையர் ஓடி வர அந்த தாய் தந்தையருக்கும் இந்த இளைஞன் வெட்டுகின்றார். அதன் பின்னதாக அந்த காதலியினுடைய கழுத்தை இவர் வெட்டுகின்றார். கழுத்திலே வெட்டுப்பட்ட அந்த காதலி வெளியே ஓடி போய் தன்னுடைய ஒரு உறவினர் வீட்டுக்கு ஓடுறா. அப்படி ஓடினவ அந்த உறவினர் வீட்டிலேயே விழுந்து உயிரிழந்து கொள்றா. அதுக்கு பிறகு இந்த ஒரு தாய் தந்தையரும் வந்து இப்ப மட்டக்களப்பு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதன் பின்னதான் இந்த இளைஞர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்து அந்த கழுத்தை அறுத்ததுக்கு பிறகு இவர் என்ன செய்யறார், அந்த வீட்டை விட்டு வெளியேறார். அந்த வீட்டை விட்டு வெளியேறி அதிக அளவான விரக்தியில தானும் அதே கத்தி, அவர் வைத்திருந்த அதே ஆயுதத்தால தானும் தன்னுடைய கழுத்தை அறுத்து அதே இடத்திலேயே தற்கொலை செய்து கொள்றார். இதன் பின்னதாக இப்ப மொனராகல போலீசார் அந்த இடத்துக்கு வந்து விசாரணைகளை எல்லாம் முன்னெடுத்து கொண்டு வரிடும். இதுதான் உண்மையில நடந்த சம்பவம். இப்படி இருக்கைக்குள்ள இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப அடுக்கடுக்கா இந்த தலைவற்ற சம்பவங்கள், கழுத்தறுக்கிற சம்பவங்களோடு சொல்லி எல்லாமே நடந்து கொண்டு வருது. இதெல்லாம் பின்னணியில பாக்கக்குள்ள அந்த ஒரு உறவுக்கு செய்கின்ற துரோகத்தாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள அதிகளவான சம்பவங்கள் இப்ப பதிவாகி கொண்டு வர நிலையில வந்து ஒவ்வொருவரும் அந்த உறவில வந்து ஒரு நேர்மையா இல்லை அப்படி என்று சொல்லி பெருவாரியாக பேசப்பட்டாலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இதனால இவ்வளவு தூரம் சீரழியுது என்ற விஷயத்தையும் நாங்கள் கருத்துல கொண்டு பார்க்கணும். அது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு விமான வெடிப்பு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. எங்கே என்று சொன்னா ரஷ்யாவில இருந்து 49 பேரோட பயணிச்ச ஒரு விமானம் தான் இந்த வெடித்து சிதறி அதுல இருக்கின்றவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதை வந்து சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி சொல்லி இருக்கிறோம். ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில அமைஞ்சிருக்கிற அமூர் மாகாணத்துக்கு அருகே திண்டா நகரத்தை சேர்ந்த ஒரு பயணிகள் விமானம் சென்று கொண்டிருந்திருக்கின்றது. இந்த நிலையில தான் இந்த விமானத்துல மொத்தமா 49 பேர் பயணம் செய்திருக்கிறோம். அதுல 5 குழந்தைகளும் உள்ளடங்குறதா சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த விமானம் வந்து திண்டா விமான நிலையத்தை நெருங்குற வேளையில தான் இந்த விமான கட்டுப்பாட்டு நிலையத்தோட தொடர்பு திடீரென்று துண்டிக்கப்பட்டிருக்குது. இதன் பிறகுதான் மேலும் அந்த ரேடார்ல இருந்து அந்த விமானம் காணாமல் போனதால விமான நிலைய ஊழியர்கள் உட்பட எல்லா அதிகாரிகளுமே அதிகளவான குழப்பத்துல இருந்திருக்கிறோம், என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. அதோட Mi-8 ரக ஹெலிகாப்டர் வந்து காணாமல் போன விமானத்தை தேடுகின்ற பணியில வந்து ஈடுபட்டிருக்குது. Mi-8 ரக ஹெலிகாப்டர் தான் இந்த விமானத்துக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அந்த ஒரு தேடுதல் பணியில வந்து ஈடுபட்டிருக்குது. இந்த நிலையில தான் ரஷ்யாவில 49 பேரோட சென்ற இந்த விமானம் விபத்துல சிக்கி நொறுங்கி வீழ்ந்திருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்குது. இப்போ நாங்க பார்த்தோம்னு சொன்னா இப்போ இந்த விமான விபத்துகளும் அதிகரிச்சு கொண்டு போயிருக்கிற நிலையில வந்து இன்றைய தினம் இன்னும் ஒரு விமான விபத்து. அப்ப விமான பயணங்கள் செய்யவே அதிகளவான பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லித்தான் பயணிகள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அதிகளவான ஒரு அச்சம் ஒன்று தொற்றி கொண்டிருக்கிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்குது. அப்ப விமான பயணங்கள் நாங்கள் செய்யக்குள்ளையும் அதிகளவா உஷாரா இருக்க வேண்டியது மிக முக்கியம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்துல இருக்கிற கிட்டு பூங்கா, அதாவது இந்த சங்கிலியன் பூங்காவில குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுது. அது என்ன போராட்டம் என்று கேட்டால், இப்ப இந்த சிறைகள்ல இருக்கிற தமிழ் அரசியல் கைதிகள் என்று அந்த விடுதலையை வலியுறுத்தியும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில இன்றைய தினமும் அங்கு அந்த போராட்டம் நடந்திருந்தது. அந்த போராட்டத்துல ஒரு 17 வயது இருக்கிற சிறுமி ஒருவர் கலந்து கொண்டிருக்கிறார். கலந்து கொண்டது மட்டும் இல்லாமல் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறார். என்னன்னா, நான் அம்மாண்ட வயித்துல 8 மாச குழந்தையா இருக்கையில எங்கண்ட அப்பா தமிழ் அரசியல் கைதியா கைது செய்யப்பட்டிருந்தவர். இன்றைக்கு எனக்கு 17 வயதாகுது. இன்றைக்கு வரைக்கும் என் அப்பாவை விடுதலை செய்யல. தயவு செய்து என் அப்பாவை விடுதலை செய்யுங்கோ, என் அப்பா பாவம் என்று சொல்லி அவர் உருக்கமா அந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இப்ப அந்த போராட்டம் நடக்கிற இடத்துல அந்த சிற கூண்டுகள் மாதிரியான அமைப்புகள் செய்யப்பட்டு அதற்கு உள்ளே அவர்கள் இருக்கின்ற மாதிரியாக தான் அந்த ஒரு போராட்டம் வந்து அது ஒரு என்னன்னு சொல்றது சிம்பாலிக்கா பல விஷயங்களை சுட்டி காட்டுற மாதிரி தான் அந்த போராட்டம் அங்க நடந்து கொண்டிருக்குது. அப்ப இப்படித்தான் இந்த தமிழ் அரசியல் கைதிகள் என்ற விடுதலையை வலியுறுத்தியும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டியும் அங்கே இந்த போராட்டம் எல்லாம் நடக்குது. இதற்கான நீதி நியாயம் எல்லாம் நிலைநாட்டப்படணும் அப்படி என்றதுதான் எல்லாருடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இதுதான் அனுர அரசை நோக்கியும் மக்கள் முன்வைக்கின்ற ஒரு பெரிய வேண்டுகோளாகவும் இருக்குது அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிக்க போறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விஷயங்கள் தொடர்பாக கதைப்போம். நன்றி உறவுகளே.